Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv liveல நம்ம பார்க்க போறது நெல்லையில் பெருந்தலைவர் காமராஜரின் 123வது பிறந்த நாளை முன்னிட்டு மாவட்ட கழக செயலாளர் ஜெயச்சந்திரன் தலைமையில் நிர்வாகிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். கர்ம வீரர் காமராஜரின் பிறந்த நாளை முன்னிட்டு தேசிய முற்போக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் பிரேமலதா அவர்களின் ஆணைக்கிணங்க 123வது பிறந்தநாள் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. நெல்லை சந்திப்பு ரயில் நிலையம் முன்பு அமைந்துள்ள கர்ம வீரர் காமராஜரின் திருவுருவ சிலைக்கு மாவட்ட கழக செயலாளர் ஜெயச்சந்திரன் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் மாவட்ட கழக அவைத்தலைவர் பழனிக்குமார், மாவட்ட துணைச் செயலாளர் முரசுமணி, நெல்லை சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் தவசி தம்பா, பாளை சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் ஆனந்தமணி, பாளை பகுதி செயலாளர் ஆரோக்கிய அந்தோணி, தச்சை பகுதி செயலாளர் தமிழ்மணி, நெல்லை பகுதி செயலாளர் மணிகண்டன், மேலப்பாளையம் பகுதி செயலாளர் குறிச்சி குட்டி, மானூர் ஒன்றிய அவைத்தலைவர் பாபுராஜ், மாவட்ட கேப்டன் மன்ற துணை செயலாளர் சையது, மாவட்ட இளைஞரணி துணை செயலாளர் சிவகுமார், குறிச்சி சதீஷ், மாவட்ட மகளிரணி செயலாளர் அருள்மேரி, மாவட்ட நிர்வாகிகள் காமராஜ், SP Kumar, சமூக வலைதள அணி செயலாளர் மரிய தாம்சன், பூமணி, கோபிநாத், கணேஷ், மானூர் கிழக்கு ஒன்றிய தவசி முருகன், மாவட்ட தொழிற்சங்க நிர்வாகிகள் வர்த்தக அணி துணை செயலாளர் ஆறுமுகம், வெற்றிவேல், தச்சை பகுதி செல்வராஜ், மேலப்பாளையம் பகுதி கழக நிர்வாகிகள் அப்துல் ரஹீம், ஆட்டோ ஷேக், ஆமீன் ஷேக், மைதீன் கான், நம்ம டீ கடை ராமகிருஷ்ணன், தச்சை பகுதி கழக நிர்வாகிகள் துரை, வர்கீஸ், அனிருத், கார்த்திக், அருண், மணிகண்டன், நாகராஜ், சாமுவேல், சுப்பையா, பெருமாள், தேவா, கார்த்திக், நெல்லை பகுதி கழக செயலாளர் சிறுத்தை முருகன், பிரியன், வேலாயுத முருகன், சொரிமுத்து, இசக்கி கணேசன், ஹரிஹரன், ஹாமிம், முகமது பிரதீப், கோமதி நாயகம் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு பெருந்தலைவர் காமராஜரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.